கண்டிப்பா குண்டர் தடுப்பு சட்டத்தை சிறைப்படுத்துவாங்க.
குண்டர் சட்டமா?
குண்டர் தடுப்பு சட்டம் தான். ஏன்னா வந்து இங்க 2-3 வழக்கு இருந்தாலே குண்டாஸ் போடுவாங்க.
ஓகே
காவல்துறை இதுதான்.
ஓகே.
இவர் மேல 22 வழக்கு இருக்கு. 22 வழக்குலையும் இவர் மேல வந்து குறைந்தபட்சம் மிரட்டல் வழக்கு மட்டும் ஒரு 3-4 வழக்கு இருக்கு.
அப்ப நீ சொல்ற முத்துலிப்பு அப்ரூவல் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அப்ரூவல் ஆயிடுவார். என்னன்னா அவ்வளவு நெருக்கடி, போன் பண்ணி அசிங்கம் பேசியிருக்கா. அவர் அன்னைக்கே சொல்லிட்டார்ல, என் கூட இருந்து அப்ரூவ் ஆயிடுன்னு சொல்லிட்டார்ல. என் கூட இருந்த ஒரு
அந்த பிரதீப் நபருமே மாறி இருக்காப்லையே.
அவன் மட்டும் இல்ல, முத்தளிப்பும் அப்ரூவ்
முத்துலிப்பும் அப்ரூவ்டா?
அப்ரூவ் தான். என்னென்ன விஷயம்னா எல்லா ரகசியமும் உங்களுக்கு தெரியும்.
சரி.
இவர் யாரெல்லாம் காசு வாங்கினார்ல,
இல்ல, இது ஒரு அரசியல் பழிவாங்கல் நடவடிக்கை ஆயிடாதா?
ஏங்க இவெல்லாம் பழி வாங்க முடியுவாங்களா? போற போக்குல செகுல் அடிச்சு விடுவாங்க திமுககாரங்க.
என்ன சார் இவ்வளவு கோவப்படுறீங்க?
இதெல்லாம் இவ போற போக்குல செகுல் அடிச்சு விடுவாங்க திமுககாரவங்க. இவெல்லாம் அவ்வளவு பெரிய ஆளு திமுகவுக்கு.
ஆனா நீங்க அவர் பேசும்போதெல்லாம் மாறி இருக்காருல்ல, அதனாலதான் நீங்க பதறீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பேச ஐயா, நீங்க பாத்ரூம் வலிக்கு விழுந்தாரு. பாத்ரூம் வலிக்கு வந்து மாவு கட்டு போட்டு ஒரு போட்டோ நாளைக்கு வந்தாலும் வரலாம்.
இது அதிர்ச்சியா இல்லையா?
எத்தனை பேரை நீ பேசியிருக்க, எவ்வளவு திமிரா வாய் விட்டுருக்க. பிளிக்ஸ் நம்மளெல்லாம் யாரு பிளிக்ஸ் செய்வா? நம்ம கிட்டலாம் ஏண்டா இதெல்லாம் என்னங்க பிளிக்ஸ்? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறீங்க? அவன் யாரு, இவன் யாரு? பாத்ரூம்ல கூட வலிக்கு விழுலாம், இது கூட நடக்கும், நடக்கும், நடக்கலாம், நடக்கும்.
என்ன என்ன சார் சொல்றீங்க? ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கு என்ன இருக்கும்
பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து நாளைக்கு மாவு கட்டோட சவுக்கு நிக்கலாம், ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கலாம். திருட்டு பயல போய் நீ பேசிட்டு இருக்கிற, எனக்கு அவ்வளவு கோவம் வருது.
சார்?
திருட்டு பைய, களவாணி பைய,
என்ன விமர்சனம் தானே, ஏன் இவ்வளவு கோவப்படுறீங்க?
மக்களை ஏமாத்துறான், மக்களை சுரண்டுறான், மக்களை சுரண்டி ஏமாத்தி.
இல்ல நான் ஓப்பனா கேட்கிறேன், சவுக்கு இவ்வளவு கோவமா இருக்கீங்க நீங்க?
ஏங்க ஒரு பொண்ணுங்க, ஒரு குழந்தைங்க. முத்தளிப்புக்கு என்ன ஆகிட்டாருன்னா, நீ செய்யற அயோக்கியத்தனத்துக்குலாம் நீ கொடுக்க காசுக்காண்டி பேசிக்கிட்டு இருந்தாரு.
சரி,
கடைசி கட்டத்துல உன்னை கைது பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சன அவர் எஸ்கேப்.
என்ன சொல்றீங்க? ஆள் இல்லையா இப்ப
அவர் 5 நாளைக்கு ட்வீட் போட்டு போயிட்டாரு. சவுக்குக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, நான் சவுக்கு மீடியா விட்டு வெளியேறி போட்டு போயிட்டாரு. 2 நாள் ஆளக்கணா பெலிக்ஸ், 2 நாள் ஆளக்கணா.
இருக்காருல்ல, என்னாச்சு?
அவர் 2 நாள் எங்க போயிட்டாரு? கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ண, அந்த பெண்ணுக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துகிட்டு இருக்க, ஒரு சினிமா நடிகையோட கூத்தடிச்சுக்கிட்டு இருந்த சாலி கிராமத்துல
என்ன சார் இது முழுக்க அந்தரங்க விஷயமா இருக்கா சார்?
முழுக்க முழுக்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இவர் எங்க போவாருங்கிறது முதற்கொண்டு கையில இருக்க மாட்டார்.
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்னைக்கு நம்ம சந்திக்கிற அரசியல் விமர்சகர் விடுதலை சிறுத்தை கட்சியின் தென் மண்டல செயலாளர் திரு மாலின் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
பார்த்துருப்பீங்க. ஏன்னா ஏன் இன்னைக்கு உங்களுக்கு பிரத்யேகமாக கூப்பிட்டோம்னா, ஆரம்ப நாள் முதல்ல சவுக்குக்கு எதிராக கடுமையாக களங்கண்டவர், கடுமையான வார்த்தையெல்லாம் கூட பயன்படுத்திருக்கீங்க. ஆனால் அது நிஜமோ என்ற அளவுக்கு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பெண்கள் சம்பந்தமாக, குறிப்பாக பெண் காவலர் சம்பந்தமாக பேச சர்ச்சையில் தேனில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கார்கள். முதல்ல எப்படி பார்க்குறீங்க?
ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
என்ன சார் அது மகிழ்ச்சி சொல்றது சரியான்றேன்.
ஏன்னா மகிழ்ச்சி தான். என்னன்னா வந்து சமீப காலமா ஒரு 2-3 ஆண்டுகளாகவே வந்து சவுக்கு வந்து தன் உடல் மொழியால, உடல் மொழி பேச்சால பல்வேறு நபர்களை உரிமையில டிஸ்டர்ப் பண்ணார். டிஸ்டர்ப் பண்ணா அவங்களுடைய அந்தரங்கம் வரைக்கும் போய் தனிநபர் தாக்குதல் பண்ணார். இன்னைக்கு பெண் காவலர்களை உயர் அதிகாரிகளுடன் வச்சு இணைச்சி ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு. தேனியில வந்து கோவை காவல்துறை வந்து சைபர் கிரைம் வந்து கைது பண்ணியிருக்கு. இந்த நடவடிக்கை எப்படி பார்க்குறோம்னா, ஊடகங்களை பேசும்போது ஒரு அறம் வேணும். ஊடகத்துல பேசுகின்ற பேச்சாளர்கள், ஊடகவியலாளர்கள், பத்திரிகையாளர்கள் எல்லாருக்குமே ஒரு நேர்மை இருக்கணும், அறம் இருக்கணும். அறம் இல்லாம எவனோ ஒருத்தர் சொல்ற சோர்ஸை வச்சு சோர்ஸ் சொன்னாரு, அவர் சொன்னாரு, இவர் சொன்னாரு பேசக்கூடாது. உண்மையை பேசணும். உனக்கு தெரிஞ்ச உண்மையை பேசு, இல்ல நீ கேள்விப்பட்ட ஆதாரங்களை பேசு. எந்த ஆதார அடிப்படை இல்லாம போற போக்குல அவரை குடிச்சுக்கிட்டு இருந்தாரு, அவர் அந்த பொண்ணோட படுத்துக்கிட்டு இருந்தாரு, அந்த திருநங்கை வந்து அவர் பச்சை குத்தி இருக்கு அவர் பேரை, இப்படி போற போக்குல அதிகாரிகளை உரிமையில பேசுறது. குறிப்பா ஒரு காவல்துறை அதிகாரியை அருண் என்பவரை ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காரு. அந்த பெண் காவலரை மையப்படுத்தி காவலர்ல இருந்து இன்ஸ்பெக்டர்ல இருந்து டிஎஸ்பி வரைக்கும் எல்லாருமே விட மாட்டாரு இந்த அதிகாரி அப்படின்னு உரிமையில் பேசுறாரு. இது அந்த நீ அதிகாரியை குற்றப்படுத்துங்க அது வேற. ஆனால் அதனால் பாதிக்கப்படுற அந்த பெண் காவலர்கள் என்ன மனநிலை என்ன இருக்கும், அவங்க குடும்பத்தில் இருக்கவங்க மனநிலை என்ன இருக்கும்? நீங்க இப்படிதான் பார்க்கணும். ஒரு பெண் காவலர்
இல்லை, நான் என்ன கேட்குறேன்னா, ஒருவேளை அவர் சொல்லக்கூடிய அவர் அணுகுமுறை, அவர் சொல்லாடல் எல்லாமே தவறாக கூட இருக்கட்டுமே, ஒருவேளை சுரண்டப்பட்டிருந்தால்னு ஒரு கேள்வி இருக்குல்ல.
அப்படிலாம் கிடையாது. நீங்க அப்படிலாம் வந்து அங்க ஒன்று இங்க ஒன்று நடக்கிறத வச்சுக்கிட்டு
இந்த பாலியல் சுரண்டங்கள் ஆபத்தானது இல்லை, அப்படி இருந்திருந்தால்
இருந்திருந்தா கூட அது மறைமுகமா சொல்லணும். அதை மறைமுகமா சொல்லலாம், அதை ஓப்பன்ல சொல்லக்கூடாதுல்ல. ரெண்டாவது, தமிழக முதல்வர் குடும்பத்தை அவ்வளவு கேவலமாக தரக்குறைவாக அவர் அமைச்சர் உதயநிதியா இருக்கட்டும், முதலமைச்சரா இருக்கட்டும், அவங்க மனைவி பிள்ளைகளா இருக்கட்டும், ஒருமையில இவ்வளவு இவ்வளவு கேவலமா பேசுறது நீங்க ஜெயலலிதா பேசிடுவீங்களா? அந்த அம்மா இருக்கும்போது நீங்க வாயை திறந்துருவீங்களா யாராச்சும்? சரி, பத்திரிகைக்குன்னு அறம் இருக்கு, பத்திரிகையாளருக்கும் அறம் இருக்கு. நீ யார் முத? savukku shankar யார்? நீ புரோக்கரு,
ஒரு ஊடக விமர்சகர் நீ புரோக்கருங்கிறீங்க.
புரோக்கரு எடப்பாடிக்கு வேலை பார்த்த புரோக்கர் தானே இவர். இன்னைக்கு 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு அதிமுக வேலை பார்த்த புரோக்கர் தானே இவரு.
புரோக்கர்னு எதாவது சொல்றீங்க நீங்க?
இப்ப புரோக்கர் தானே. உனக்கு புரோக்கர் வேலை பார்க்குற நீ ஏன் பத்திரிகையாளர் போடுற? மூத்த பத்திரிகையாளர், தோழர்,
இல்லை, இன்னைக்கு ஊடகங்களோட யூடியூபர்னு போட்டிருக்கான்னு வச்சுங்களேன்.
நீங்க
யூடியூபரா ஊடகவியலாளரா பத்திரிகையாளர் முக்கியம் இல்லை, சரி, பேச வேண்டிய கருத்தான முக்கியம்.
அப்படி கிடையாது. நீ யாரு முத இந்த சமூகத்துல நீ யாரு? இந்த சமூகத்துக்கு உனக்கு என்ன தொடர்பு? நீ ஒரு காவல்துறையில வேலை பார்த்த கடைநிலை கிளார்க்கு, மூன்றாம் தர கிளார்க்கு. அங்க இருந்து காவலர்கள் சொல்லித்தர விஷயங்களை நீ இன்னொரு வெளியே கொண்டு வந்து பத்திரிகை கொடுத்து வாங்கின காசு வாங்கி தின்ன நாய். உனக்கு எதுக்கு இந்த திமிரு? உனக்கு எதுக்கு இந்த ஆணவம்? நீ டூ வீலர்ல போயிட்டு இருந்த, இன்னைக்கு பென்ஸ் கார்லயும் பார்ச்சூன்லையும் போற. எங்க இருந்து செஞ்சு பணம்? இன்னைக்கு நடந்த நாடாளுமன்ற தேர்தலில் 40 தொகுதிக்கு நீ சுற்றும் அளவுக்கு நீ என்ன பெரிய ஆளு? நீ யார் முத?
வளர்ந்துருக்கான்னு எடுத்துக்கிறா.
என்ன வளர்ந்திருக்க? யாரை வச்சு வளர்ந்த? யாரை வச்சு வளர்ந்த? இருக்கிற எல்லா முதலாளிகிட்டையும் மணல் குவாரி, பெரிய பெரிய கார்பரேட் முதலாளிகிட்ட பணத்தை பிடுங்கி அந்த பணத்துல சொகுசா வாழ்ற நீ, நீ என்ன மக்களுக்கு சொல்ல போற? நீயே ஒரு திருட்டு பையன், நீயே ஒரு புரோக்கரு, உனக்கு என்ன இந்த வேலை?
இது நீங்க அவர் சொல்ற மாதிரி நீங்களும் பேசினா என்ன நியாயம்?
நான் பேசியா ஏன்னா வந்து இன்னைக்கு வரைக்கும் என் நெஞ்சில வந்து ஒரு நெருப்பு எரியுது.
என்ன?
ஸ்ரீமதிங்கிற குழந்தை, அந்த குழந்தை கள்ளக்குறிச்சியில நாம என்ன சொல்றோம்னா, அந்த குழந்தைய பாலியல் துன்புறுத்தி தான் படுகொலை செய்தார்கள் அப்படின்ட்டு தமிழ்நாட்டில் இருக்கிற பெரிய அரசியல் கட்சி தலைவர்கள் முதற்கொண்டும், எங்கள் கட்சி தலைவர் விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் எழுச்சி தமிழர் முதற்கொண்டும் அதை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்தியிருக்கோம், அதை கண்டித்து மறியல் பண்றோம், போராட்டம் பண்றோம். நீ என்ன சொல்ற? சமூக விரோதிங்கிற.
இல்லை, அவர் அந்த காலகட்டத்தை சொல்றது மறுக்கலை.
சாந்திக்கும் அந்த சக்தி மெட்ரிகுலேஷன் பள்ளி சாந்திக்கும் ரவிக்குமாருக்கும் ஆதரவாக பேசுற, இந்த பொண்ணை வந்து கொச்சப்படுத்துற, காதல்ல தற்கொலை பண்ணிச்சுங்கிற ஸ்ரீமதிய, அவங்க தாயார் செல்விய கேவலப்படுத்துற, இந்த பாவம் சும்மா விடுமோனிய?
இல்லை, அதோட சாவ மாதிரி சொல்றீங்க நீங்க இப்ப.
சாபம் தாங்கிறேன். பல்வேறு பெண்களுடைய சாபம் தான். முதல்ல அவரை நம்ம சொல்லக்கூடாது, இதான் சொல்ல வேண்டிய தேவை இருக்கு. அவர் பொண்டாட்டி இருக்காங்கல்ல, ரெண்டு பொண்டாட்டி, ரெண்டு பொண்டாட்டி ஒழுங்கா வாழ்ந்தார் அவர் முத.
ஆமா ஆமா, அதுல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கு.
ஆமா, நீ எப்படி உதயநிதியை பேசுற?
அது பர்சனல் ஆயிராதான்றேன்.
அமைச்சர் உதயநிதியை எப்படி பேசலாம்? நீ ஏன் ஒழுக்கம் இல்ல? கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பெண்ணை கல்யாணம் பண்ண, அந்த பெண்ணுக்கும் துரோகம் பண்ணிட்டு இன்னொரு பொண்ணோட வாழ்ந்துகிட்டு இருக்க, ஒரு சினிமா நடிகையோட கூத்தடிச்சுக்கிட்டு இருந்த சாலிகிராமத்துல
என்ன சார் இது முழுக்க அந்தரங்க விஷயமா இருக்கா சார்?
முழுக்க முழுக்க சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை இவர் எங்க போவாருங்கிறது முதற்கொண்டு கையில இருக்க மாட்டார். யார் வீட்டுல இருப்பாருன்னு கணக்குன்னு கையில இருக்கு. நான் கடந்த முறை எங்க கட்சி சங்கத்தமிழ் சொன்னேன், சாலிகிராமத்துல ஒரு பொண்ணு வீட்டுக்கு போறாருன்னு சொன்னேன். நான் லாக் பண்ற அந்த வீட்டை சங்கத்தமிழன் பேசி வெளியே விட்டு அது செய்தி தப்பாய் போச்சு.
என்ன சொல்றீங்க?
அதுல ஆனா காணா சவுக்கு வர்றது கிடையாது. அப்ப ஏன் சொல்றோம்னா, முழுக்க முழுக்க நீயே ஒழுக்கம் இல்லாதவன். சவுக்கு சங்கருங்கிற ஒரு நபர் ஒழுக்கம் இல்லாதவன், பெண்கள் விஷயத்துல மோசமானவன், கட்டின பொண்டாட்டி துரோகம் செய்தவன். நீ எப்படி வந்து இந்த நாட்டுல வந்துட்டு அது சரியில்லை, இது சரியில்லை, இது தப்பு அது தப்பு நீ எப்படி சொல்லலாம்? உனக்கு என்ன இது இருக்கு? கட்டின பொண்டாட்டி துரோகம் பண்ணிட்ட, பெத்த பிள்ளை துரோகம் பண்ணிட்ட,
இல்ல அது ஓகே. அது இப்ப
நீ அடுத்த பெண்களை இழிவா பேசுற. நீதிபதி வீட்டுல வேலை பார்க்குற பெண்களை வந்துட்டு விதவைகள் என்ன சொல்ற, நீதிபதி அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்க அப்படின்ற, பெண் காவலர்கள் உயர் அதிகாரிகள்ட்ட அட்ஜஸ்ட் பண்ணி போவாங்கிற, இது என்ன கேவலம் இல்லையா? நீ ஒரு பத்திரிகையாளரா? பத்திரிகைக்கும் அறம் இருக்கு, நேர்மை இருக்கு. அதுல எப்படி சொல்லணும், எப்படி பேசணும், உன்னோட உடல் மொழி எப்படி இருக்கு, அடுத்தவங்களை கேலி செய்யற மாதிரி, நக்கல் பண்ற மாதிரி, அடுத்தவங்களை வெறியேத்துற மாதிரி
இல்ல அவர் விசிகாவையும் கொஞ்சம் கடுமையாக விமர்சித்தனால கோவம் வருதோ உங்களுக்கு?
அப்படி கிடையாது. இல்ல இல்ல இல்ல, அவர் என்ன சொல்றாருன்னா, விடுதலை சிறுத்தை கட்சி இந்த சமூகத்துல ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக, விளிம்பு நிலை மக்களுக்காக
இல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, ஞாபகம் இருக்குன்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
இருக்கு
சிறுமதி வந்து ஒரு முக்குல சமூகம், இவங்க எதுக்கு அங்க போறாங்க கேட்டார்ல.
பேசினாரு. அகமுடையார் பொண்ணே சொன்னாரு. அந்த பொண்ணு ஒரு அகமுடையார் சமூகம் பழைய வழங்கிட்டார்.
ஆமா, அவங்களுடைய சமூகத்துக்கு பறையருக்கு எங்க அண்ணன் வேலைன்னாரு.
நான் என்ன சொன்னா, நாங்க ஸ்ரீமதியை பார்க்கவே இல்லை. நான் அப்ப இருந்து இப்ப வரைக்கும் சொல்றோம், நாங்க ஸ்ரீமதியை பார்க்கல. ஸ்ரீமதி ஒரு குழந்தை, அந்த குழந்தை பாலியல் துன்புறுத்தால் படுகொலை செய்யப்பட்டு தூக்கி வீசப்பட்டிருக்கா. அதுக்கு நியாயம் கேட்டுட்டு இருக்கான், போராடுறான். நீ சமூக விரோதிங்கிற, அப்ப உனக்கு என்ன பார்வை இருக்கு? நக்கீரன் பத்திரிகை பிரகாஷ்ங்கிறவரை விரட்டி விரட்டி அடிக்க போறாங்க, அதை கண்டிக்கிறான்.
ஆமா,
நீ அதை பொய்யுங்கிற, ஒரு நீ பேசுற கேட்கறன்னு கூட்டத்தை உருவாக்கி அதன் மூலமா
நான் என்ன சொல்றேன், அவரை பார்க்குற ஒரு ஃபாலோவர்ஸ் இருக்காங்க. குறிப்பாக ரெட்விக்ஸ் பெலிக்ஸ் எல்லாம் தொடர்ந்து அவர் பேட்டி எடுத்துட்டு இருக்காருல்ல, ஆனந்தம் எடுத்துட்டு இருக்காருல்ல, என்னாச்சு?
நீங்க 2 நாள் ஆளக்கணா பெலிக்ஸ, 2 நாள் ஆளக்கணா. அவர் 2 நாள் எங்க போயிட்டாரு? தமிழ்நாடுல சாதிய வன்கொடுமை இருக்குல்ல, அந்த பிரச்சனையை எடுத்து பேசிட்டு இருக்காரு. இப்ப
நல்ல விஷயம் தானே.
நல்ல விஷயம் தான், வரவேற்கிறான்.
சரி,
இன்னைக்கு எதுக்கு நீங்க பேசுற? இத்தனை எங்க பேசுனியா?
பின்ன அவர் சம்மந்தம் இருக்குன்றீங்களா?
சிதம்பரத்துல வந்து தலைவர் எழுச்சி தமிழர் நிக்கிறாரு, அதை பத்தி பேசிருக்கியா? பெலிக்ஸ் பேசினாரா? இல்ல சிதம்பரத்துல நடக்கிற தேர்தலை பத்தி பெலிக்ஸ் சொல்லியிருக்காரா வெற்றி பெறுவார் திருமானு சொல்லி?
ம் ம்
இதை பத்தி பேசணுமா பெலிக்ஸ்? இன்னைக்கு மட்டும் ஏன் பேசுறதை பத்தி? நான் என்ன சொல்றேன்னா, நேரத்துக்கு தகுந்த மாதிரி அரசியலை மாற்றக்கூடாதுங்கிற.
ஓ
குறிப்பா என்ன, விடுதலை சிறுத்தைகளை வந்து நக்கல் பண்றது, நையாண்டி பண்றது, அவங்களாம் ஒரு 2 சீட்டு 3 சீட்டுக்கு பெலிக்ஸ் அப்படின்றது உடல் மொழி வச்சுக்கிட்டு அப்படி இப்படின்றது எவ்வளவு திமிர் நையாண்டி.
பேசினார்ல.
நான் என்ன சொல்றேன்னா, உன்ட்ட ஒரு நேர்மை இல்லைங்கன்னா ஒத்துக்க.
ஓகே.
நீ எவ்வளவு பணம் வாங்கின எடப்பாடிட்ட? இன்னைக்கு பெரிய ஒரு ஆபீஸ் போட்டிருக்க. ஏன்னா இன்னைக்கு 25 பேரை வேலை பார்க்குறோம். முத்தளிப்புங்கிற ஒரு பத்திரிகையாளருக்கு 50,000 சம்பளம் தரேன்னு சொல்ற, கொடுத்து வச்சிருக்க. ஏன்னா உன்ட்ட இருக்க பத்திரிகையாளர் எவனுமே கிடையாது, பூரா சீட்டிங். ஒன்று இருந்தாங்கல்ல, ஆமாம், எல்லாருமே சீட்டிங்கு.
இப்ப கூட ஒருத்தர் கஞ்சாவில் போதப்பட்டு மாட்டினாரு.
சீட்டிங்கை கூட வச்சுக்கிட்டு ஒரு பத்திரிகையாளர் வேணும்ல, அந்த அடிப்படை முத்தளிப்பு வச்சிருந்த. முத்தளிப்பு என்ன ஆகிட்டாருன்னா, நீ செய்யற அயோக்கியத்தனத்துக்குலாம் நீ கொடுக்க காசுக்கா நீ பேசிக்கிட்டு இருந்தாரு.
சரி,
கடைசி கட்டத்துல உன்னை கைது பண்ண போறாங்கன்னு தெரிஞ்சன அவர் எஸ்கேப்.
என்ன சொல்றீங்க?
இல்லையா இப்ப?
அவர் 5 நாளாச்சு ட்வீட் போட்டு போயிட்டாரு. சவுக்குக்கு எனக்கு சம்பந்தம் இல்ல, நான் சவுக்கு மீடியா விட்டு வெளியேறேன்னு போட்டு போயிட்டாரு.
ஓ அப்படியா?
முத்தலிப்பும் சவுக்கு என்ன பண்ணாங்க, யார்கிட்ட பணம் வாங்கினாங்க, எடப்பாடி எவ்வளவு கொடுத்தாலும் தெரியும்ல.
இல்ல, அவர் கூட இருந்த பிரதீப் கூட நீ வாங்கி வந்திருக்காரு நிறுவனத்துல போய்.
ஆமா, என்ன சொல்லிருக்காப்ல, நான் அவுத்தனா அசிங்கமாய் போயிருக்கேன் அந்த தம்பி
ஆமா. இல்ல, பிரதீப் ரொம்ப கூட க்ளோஸா இருந்தே சவுக்குடைய ஃபேனுடைய அவர் தானே ஒரு ஹெட் மாதிரி இருந்தாப்புல,
ஹெட்டு. அவன் என்ன செய்யறானா, அவன் சொல்றான்,
வார்வு மாதிரி இருந்தாப்புலையே, சவுக்கோட வார்வு மாதிரி இருந்தாரு.
எடப்பாடி ஆட்சியில நான் மெரினா கடற்கரையை பத்தி ஒரு ட்வீட் போட்டேன் சவுக்குல, அவர் உடனே எடுக்க சொன்னாரு. அந்த கான்ட்ராக்ட்காரன் வந்து பேசி எடுக்க சொன்னாரு. அப்புறம் ஒரு குவாரியை பத்தி நான் எழுதினேன், அதையும் எடுக்க சொன்னாரு.
சரி
அது ஏன் எடுக்க சொல்றீங்கன்னு கேட்டேன். இல்ல எடுத்து விட்டுரு, அவன் வேண்டி வந்தாரு. நான் யாருக்கெல்லாம் ட்வீட் போடுறேனோ அதெல்லாம் எடுக்க சொல்லுவாரு என்னைய.
சரி
அப்ப நீ எதுக்கு எடுக்க சொல்ற?
சரி.
பேரம் பேசுறியா?
ம்
பேரம் பேசி காசு வாங்குறியா? நீ மிரட்டுறியா?
ம்
அன்னைக்கு முத்தலிப்பு கடைசியா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, முத்தலிப் உங்கள் மீது கூட வந்து பத்திர பதிவாளர் மிரட்டுன்னு வழக்கு போடுவாங்க அப்படின்னு முன்கூட்டியே சொல்றான்.
ம் சரி. ஆஹா.
ஏன்னா ஏதோ ஒரு பதிவாளர் மிரட்டிருக்காங்க இவங்க.
ம். ஓ சரி.
முன்னாடியே சொல்றேன், முத்தலிப் உங்கள் மீது பத்திர பதிவாளரை மிரட்டுன்னு வழக்கு போடுவாங்க அப்படின்றியான்.
ம்
இங்கிட்டு லியோ கூப்பிடுறான், உன் லவ்வரை வச்சு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க, உன் லவ்வரை வச்சு போடுவாங்க.
ம்.
இதெல்லாம் எவ்வளவு கேவலம். ஒரு அந்த
அதாவது பத்திரிகை விவாதங்கிறதே கடைசியில பார்த்தா ஒரு புரணி பேசுற விவாதம் மாறிக்கிட்டு இருக்கே.
அவங்க முழுக்க முழுக்க புரணி தான். நீங்க அவங்க ஊடகம் கிடையாது.
இல்ல, கிட்டத்தட்ட பயில்வான் ரங்கநாதன் பேசுற பேச்சு மாதிரில இப்ப நீ சொல்ற பேச்செல்லாம் இருக்குது.
மஞ்சள் பத்திரிக்கை மோசமாயிட்டாங்க. இந்த அச்சு ஊடகத்துல மஞ்சள் பத்திரிக்கை சொல்றோம்ல, கிரேஸ்ல நீங்க எப்படின்னா, இன்றைக்கு சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை பேசுனா பெரிய ஆள் நினைக்கிறாங்க.
இல்லைங்க, இருந்தாலும் அவருக்கு ஒரு கிரேஸ் இருக்குதானே செய்யுது, அவருக்கு ஒரு கரிஷ்மா இருக்குல்ல.
அப்படிலாம் கிடையாது. நீ அப்படி பேசி ஃபாலோவர்ஸ் வச்சுக்கலாம். அந்த வேலை வெட்டி இல்லாம பஸ்ல போறவங்க யாராச்சும் பார்ப்பாங்களா?
ம்.
எதார்த்தமா பாக்குறது தானே. அப்படி பாக்குற நபர்கள் வந்து சரி இப்ப ஏதோ சொல்றாரு அவரு, அவர் பேச்சு இவ்வளவு திமிரா இருக்கு,
முதல்வரே எதிர்த்து பேசுறாரு அப்படிலாம் இருக்குல்ல.
அந்த பேச்சு திமிரா. நீ யாருக்கு வேலை செய்யற, நீ யாரு கூட பயணிக்கிற,
கட்சி ஆரம்பிக்க போறாரு, விஜய் எதிர்த்து நிக்க போறேன்னு சொல்றாரு, அதெல்லாம் பாருங்க.
அதெல்லாம் பிராடு.
என்ன சொல்றீங்க?
அது ஒரு அரசியல். நீங்க விஜயே வாய்மூடி இருக்காப்ல. விஜயே 2024 தேர்தலுக்கு 24 தேர்தலுக்கு யாருக்கு ஓட்டு போட்டு சொல்லல.
26க்கு. ஆமா, அது இல்லைன்ட்டாரு. ஆமா ஆமா,
அவர் வாயை திறக்கல, அமைதி ஆயிட்டாரு. அப்புறம் உனக்கு என்ன இங்க வலிக்குது? நீ என்ன அமைப்பு வச்சிருக்கியா? ஏதாவது அமைப்பு வச்சு நடத்துறியா?
அமைப்பாளர் தான் பேசணுமா என்ன?
அப்படி கிடையாதுல. நீ யாரு முத
ம். அவர் ஒரு நாடறிந்த ஒரு பத்திரிகையாளர் இருக்காரு, ஊடகவியலாளர் இருக்காரு, விமர்சகர் இருக்காரு.
திருட்டு பயல போய் நீ பேசிட்டு இருக்கிற? எனக்கு அவ்வளவு கோவம் வருது.
சார்
திருட்டு பைய, களவாணி பைய,
என்ன விமர்சனம் தானே, ஏங்க இவ்வளவு கோவப்படுறீங்க?
மக்களை ஏமாத்துறான், மக்களை சுரண்டுறான், மக்களை சுரண்டி ஏமாத்தி.
இல்ல, நான் ஓப்பனா கேட்கிறேன், சவுக்கு சங்கர் இவ்வளவு கோவமா இருக்கீங்க நீங்க?
ஏங்க ஒரு பொண்ணுங்க, ஒரு குழந்தைங்க, அந்த குழந்தை இறந்தது இருக்கட்டும். ரெண்டாவது வட மாவட்டங்கள்ல தாழ்த்தப்பட்ட மக்களுக்கும் ஒரு கட்சிக்கும் நடக்கிற மோதலை வந்து அந்த கட்சிக்கு ஆதரவா பேசுறது, பாட்டாளி கட்சிக்கு ஆதரவா பேசுறது, அந்த கட்சிக்கு ஆதரவா பேசி அங்க உள்ள மாவட்ட செயலாளர்கிட்ட நான் திருமாவளவனை டார்கெட் பண்றேன், நான் விசிகாவை டார்கெட் பண்றேன்னு சொல்லி ஒரு வசூல் போடுறது உள்ள மாவட்ட செயலாளர்கிட்ட.
ஓ, இதெல்லாம் நடந்திருக்கா?
அப்ப அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த நான் 50 அக்கௌண்ட்ல போறேன், 20 அக்கௌண்ட்ல போறேன், நல்லா பேசுங்கண்ணே விசிகாவை.
இந்த வேலை உனக்கு எதுக்கு? இந்த புரோக்கர் வேலை எதுக்கு உனக்கு?
இல்லை நான் நீங்கள்
இன்னைக்கு காவல்துறை பிடிச்சிட்டாங்களா? நீ என்ன
இல்லை நீங்கள் வந்திருக்காங்க. இன்னொரு விஷயம் இப்பாம்மா, என்ன கருத்து ரீதியாக முரண்பாடு பல இருந்தாலும் அன்னைக்கு தேனியில் கைது பண்ணிருக்காங்க. வர்ற வரல ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, கொஞ்சம் பாதிக்கப்பட்டாரப்ப.
பாத்ரூம்ல கூட வலிக்கு விழுலாம், இது கூட நடக்கும், நடக்கும், நடக்கலாம், நடக்கும்.
என்ன சார் சொல்றீங்க?
பாத்ரூம்ல
ஆக்சிடென்ட் ஆயிருச்சு, அதுக்கு என்ன இருப்பாங்க?
வலிக்கு விழுந்து நாளைக்கு மாவு கட்டோட சவுக்கு நிக்கலாம், ஒரு போட்டோக்கு போஸ்ட் கொடுக்கலாம்,
என்ன சொல்றீங்க?
நடக்கும், யதார்த்தம் தானே.
அது சரியான்றே.
சரிதான் சொல்றேன். பாத்ரூம் வலிக்கு விழுந்தாரு, பாத்ரூம்ல வலிக்கு விழுந்து மாவு கட்டு போட்டு ஒரு போட்டோ நாளைக்கு வந்தாலும் வரலாம்.
இது அதிர்ச்சியா இல்லையா?
எத்தனை பேரை நீ பேசியிருக்க, எவ்வளவு திமிரா வாய் விட்டுருக்க. பிளிக்ஸ் நம்மளெல்லாம் யாரு பிளிக்ஸ் செய்வா? நம்ம கிட்டலாம் ஏண்டா இதெல்லாம் என்னங்க பிளிக்ஸ்? நீங்க என்ன நினைக்கிறீங்கிறீங்க? அவன் யாரு, இவன் யாரு?
இல்லை வரமுறையெல்லாம் பேசினாரு, மாட்டுக்கிறது இல்லை.
உன்னுடைய உடல் மொழி எப்படி இருக்கும்?
அது பெடிஷன் தானே.
அது இந்த கால் மேல கால் போடுறது பிளிக்ஸ். நம்ம நினைச்சோம்னா பிளிக்ஸ். இப்ப கையில ஆதாரம் பிளிக்ஸ். லண்டன்ல என்ன நடக்குது, அமெரிக்கால என்ன நடக்குது, கொடைக்கானல் என்ன நடக்குது? ஏண்டா என்ன திமிரு? கட்சி நடத்துறவங்க எவ்வளவு அரசியல் கஷ்டம், எவ்வளவு நெருக்கடி, எவ்வளவு பொருளாதார நெருக்கடி, நைட்ல தூக்கம் வராது ஒவ்வொரு தலைவருக்குங்க.
இல்லை அது இருக்கு, மறுக்கலை.
அரசியல் கட்சி நடத்துறவங்க பூரா வந்து என்ன சொகுசா வாழ்ந்துருவாங்களா? அந்த தலைவரை தூங்க முடியுமா? தூக்கம் வருமா? 2 மணிக்கு 3 மணிக்கு தூங்கி எந்திரிச்சு காலையில மக்களை பாக்குறது, மக்கள் பிரச்சனை பாக்குறது. இவரை வந்து சொகுசா வந்து சாப்பிட்டு முடிஞ்சிட்டு அப்படியே வந்து ஒரு 3 யூடியூப் எடுத்து போட்டு விட்டு அப்படியே போறது, போற போக்குல போயிட்டு வசூலை போட்டு போறது.
சரி, இப்போ கிட்டத்தட்ட நான் இறுதியாக ஒன்று கேட்குறேன்னா, கைதாயிட்டாங்க, முறைப்படி விசாரணை தான் பரவாயில்ல, நடக்கட்டும். வேற வழக்குகள் எதுவும் பாய வாய்ப்பு இருக்கிறதா?
கண்டிப்பாக தமிழ்நாடு முழுக்க 22 வழக்கு இப்ப எடுத்திருக்காங்க.
ஃபெலிக்ஸு தலைமறைவுன்னு கேள்விப்பட்டேன். சரி,
இன்னும் கூடுதலான வழக்கு உருவாகும். ஏன்னா இவர் மேல ஸ்ரீமதி நம்ம வழக்கு இருக்கு, ஸ்ரீமதி அந்த பிரச்சனை ஒட்டி அவங்க தாயாரும் அவரும் புகார் கொடுத்துருக்காங்க.
இதுவரை 24 வழக்கு பதிவாக சொல்லிருக்காங்க. ஓகே, ஆமாம் ஆமாம். ம் ம் சரி.
அந்த வழக்கு தூசிட்டு எடுக்கப்படும். ரெண்டாவது, இவர் யாரெல்லாம் காசு வாங்கினார்ல,
இல்லை, இது ஒரு அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை ஆயிராதா?
ஏங்க இவெல்லாம் பழி வாங்க முடிவாங்களா? போற போக்குல செகுல் அடிச்சு விடுவாங்க திமுககாரங்க.
என்ன சார் இவ்வளோ கோவப்படுறீங்க?
இதெல்லாம் இவ போற போக்குல செகுல் அடிச்சு விடுவாங்க திமுககாரங்க. இவெல்லாம் அவ்வளவு பெரிய ஆளு திமுகவுக்கு.
ஆனா இன்னைக்கு அவர் பேசும்போதெல்லாம் மாறி இருக்காருல்ல, அதனாலதான் நீங்க பதறீங்கன்னு நினைக்கிறேன்.
என்ன பேச ஐயய்யா, நீங்க பேசும் பொருள் மாறுறது.
ம்
நீங்க கருணாசன் கூட பேசினாரு, எடப்பாடி சண்டை கூப்பிட்டாரு கருணாசு.
ம்
எடப்பாடி என்ன நடந்துச்சு தெரியுமா? கூவத்துல எடப்பாடி யாரு காலில் விழுந்தாரு தெரியுமா? எடப்பாடியை கூப்பிட்டு பேசுங்கன்றாரு.
ஆமா,
அடுத்து என்னாச்சு? ரிமாண்ட் ஆனார்ல. ரிமாண்ட் ஆனா என்ன ஆனாரு? அமைதி ஆயிட்டார்ல.
இல்லை அதனாலதான் அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை ஆயிராதான்னு கேட்கிறேன்.
நீ பேசக்கூடாதுங்கிறோம், நீ எதை பேசணும்,
பேசக்கூடாதுன்னு சொல்றேன். நம்ம யாரு சார்?
எதை பேசணும் இருக்குல்லங்க.
ம்
ஒரு பெண்ணை வந்து இழிவுபடுத்துறது, ஒரு பொண்ணை இறந்த பொண்ணை கொச்சப்படுத்துறது, ஒரு பெண் காவலரை இழிவுபடுத்துறது, ஒரு ஆபீஸ்ல ஒரு பெண் தாசில்தாரோ ஒரு விஓ இருந்தா அவ அந்த பெண் வந்து கலெக்டர் படுப்பா, அது என்ன வார்த்தைங்க?
இல்லை, அதை நம்ம யாராலையும் மறுக்க முடியாது. ஊடகங்கள் இல்லை, ஒரு பெண்களை காவலர்களையோ எந்த துறை சார்ந்த பெண்களையோ அவ்வளவு இச்சை பொருளாக போக பொருளாக பார்ப்பதை நம்ம மறுக்கலை.
நீ பேசலாம் முத. நீங்க முழுக்க முழுக்க
ஆனா என்ன நடந்திருக்கு இப்போ கைது பண்ணி அடுத்தடுத்து தொடர்ந்து வழக்கு மேல பாஞ்சுனாக்கா அது வந்து வேற மாதிரி பேசும் பொருளா மாறாதான்னு கேட்கிறேன்.
பேசும் இவருக்கு மாறாதுங்கிறேன். இன்னைக்கு வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்க அரசியல் கட்சி தலைவர்கள் யாரும் அறிக்கை விடல. ஏனென்றால் கடந்த முறை கூட
இல்ல, நான் ஏன் கேட்கிறேன்னா வேற என்ன செஞ்சுருக்கான்னு சொல்ல வரீங்க நீங்க? இல்ல, அப்படி தொடர்ந்து வழக்கு பயணம் ஆதாரம் வேணும் இல்லையா?
இவரு ஆமா
அப்படி என்ன உங்களுக்கு தெரிஞ்ச சோர்ஸ் இருக்குன்றேன். நீங்க என்ன சொல்ல வரீங்க?
நான் ஒரு பெண்களை, நீ பெண்கள், இந்த பெண் தானேங்க, நீ காவலர் பெண்ணா இருக்கலாம், இல்ல பாதிக்கப்பட்ட பெண்ணா இருக்கலாம், அவங்க மனைவியே கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க.
எப்ப எப்ப
savukku shankar மனைவி இருக்காங்க தெரியுங்களா, இவரால் டார்ச்சரா இருக்கு, இவர் என் மகனை கடத்தி போயிருக்காரு அப்படின்னு அவங்களும் வழக்கு கொடுத்துருக்காங்க.
சரி, அது முதல்ல கொடுத்தது தானே?
அதெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் எடுப்பாங்களே, அதெல்லாம் இருக்குல்ல, எடுப்பாங்களே. நீங்க வந்துட்டு ஒரு அரசியல் கட்சி தலைவரை இவ்வளவு நாள் பேட்டி கொடுத்தவங்களா இருக்காங்களே.
ஆமா.
என் கட்சி தலைவர் அண்ணன் எழுச்சி தமிழர் பேட்டி கொடுத்தாரு, யாருக்கு?
ம் ம் ஆமா.
இவருக்கு ஆதரவா அறிக்கை விட்டாரு, இவருக்கு ஆதரவா. அப்போ கடந்த முறை ஒன்று கொடுத்தவங்களாம் இப்ப ஏன் பேச மாட்டாங்க? இன்னைக்கு வரைக்கும் சவுக்கு சங்கரால இவர் வாழ்ந்தாரு அவர் வாழ்ந்தாருன்னு சொல்ல சொல்லுங்க. இல்ல இந்த சொல்றாருங்க, கார்த்திக்கிற தம்பி வந்துட்டு மிகவும் வறுமைக்குள்ள ஏழை பார்ப்பனர்.
ம் ம்
இந்த வார்த்தை எதுக்கு எழுதுற?
ம்
கார்த்திக் ஏழை பார்ப்பனன் ஏன் எழுதுற?
என்ன நோக்கம்?
சாதி அடையாளப்படுத்துறது. சாதியை அடையாளப்படுத்தினா இல்ல இவரும் இல்ல, பார்ப்பனர்கள் பூரா ஆதரவா வருவாங்கல்ல,
இவங்களாம் ஒரு ஒடுக்கப்பட்ட சமூகம் தானே? ம். ஓ, அந்த ரேஞ்சுக்கு. ஓகே.
பிஜேபியில் இருக்கிற ஆதரவா இருப்பான்ல, பிஜேபி ஆதரவா இருப்பான்ல. அப்ப இந்த பிஜேபிக்காருடைய ஆதரவு மனநிலையை உருவாக்குறதுக்கு தான் சவுக் மீடியால சமீபத்தில் 2 நாட்களுக்கு முன்னாடி இடஒதுக்கீடு சம்பந்தம் ஒரு பேட்டி போட்டிருக்காங்க. ஒரு பொண்ணு எடுத்திருக்கு பேட்டி சவுக்கு மீடியால.
ஓ, சரி சரி.
இன்னொரு பிஜேபிக்கார பேட்டி எடுத்திருக்கு பொண்ணு போய்.
ம் ம்.
2 நாள்ல பேட்டி வெளியா இருக்கு.
ஓ, இப்போ கிட்டத்தட்ட அதிமுக ஆதரவு நகரம் வந்து பிஜேபி நகருக்கு போகுதா?
பிஜேபி நகர் இருக்காரு அவர், அந்த பொண்ணு தான் எடுத்திருக்கு சவுக்கு மீடியால, அந்த பொண்ணு எடுத்திருக்கு.
ஓ,
அந்த பொண்ணு எடுத்து சவுக்கு மீடியால போட்டிருக்கு. ஒண்ணு இடஒதுக்கீடு சம்பந்தமா, இன்னொன்னு வந்து பிஜேபி காரன். இது இந்த நேரத்துல இந்த வேலையை செய்யற. அப்ப என்னன்னா, நாம் கைது செய்யப்படும் சவுக்குன்னு தெரியும், நம்மளை போலீஸ் சுத்திருச்சு அப்படின்னு சவுக்கு தெரியும்.
ஓகே.
ஏனென்றால் முத்தளிப்பு ஓன்னார்ல
ஆமா. இல்லை, நான் ஒரு கேள்வி கேட்டேன், இடையில கேட்டேன். அதாவது இப்போ முத்லிப்பு, ரெட்பிளிக்ஸு, பெலிக்ஸா இருக்கட்டும், அது லியோவா இருக்கட்டும், இவர்களெல்லாம் சம்மந்தப்படுவார்களா, உள்ள வருவார்களா?
பிளிக்ஸு லியோ இருக்கட்டும்,
இவர்களாம் திடீர்னு தலைமறைவா காரணம்
அவர் அன்னைக்கே சொல்லிட்டார்ல, என் கூட இருந்த அப்புடு ஆயிடுன்னு சொல்லிட்டார்ல. என் கூட இருந்த ஒரு
அந்த பிரதீப்ன்ற நபருமே மாறி இருக்காப்லையே.
அவன் மட்டும் இல்ல, முத்தளிப்பும் அப்புடு
முத்துரிப்பும் அப்புருடா.
அப்புருதான். அப்போ என்னென்ன விஷயம்னா, எல்லா ரகசியமும் உங்களுக்கு தெரியும்.
சரி.
முத்தளிப்பு என்ன ஆயிட்டுனா, ஒரு ஜெயிலுக்குலாம் போகாத ஆளு, ஒரு பத்திரிகையாளர், ஏதோ துணுக்கு கிணுக்கு எழுதிக்கிட்டு தினகரன் அங்கிட்டு ஓட்டுனவர், ஒரு மூத்த பத்திரிகையாளர், வறுமை கோட்டு கீழே போய் வேலாக்குறாரு.
ம். சரி சரி சரி.
அந்த வறுமை கோட்டை பயன்படுத்துறான். பயன்படுத்திட்டு தன் வயதுக்கு மூத்த ஒரு பத்திரிகையாளர், ஒரு மூத்தவர் கூட தெரியாம கால் மேல கால் போட்டு, முத்தலிப் நான் சொல்றேன் என்ன தெரியுமா உங்களுக்கு?
ம்.
முத்தலிப் அது இல்ல முத்தலிப்பு லியோ உனக்கு தெரியுமா? லியோ நான் சொல்றேன் உங்களுக்கு கேளுங்க.
இது எவ்வளவு பெரிய ஆணவ பேச்சு.
அப்ப நீ சொல்ற முத்துலிப்பா அப்ரூவல் வாய்ப்பு இருக்கா?
கண்டிப்பா அப்ரூவல் ஆயிடுவார். என்னன்னா அவ்வளவு நெருக்கடி, போன் பண்ணி அசிங்கம் பேசியிருக்காப்புல முத்தளிப்ப.
ஓ, யார் முத்துலிப்பேவா? சவுக்கா?
அவ்வளவு நல்ல போதையை போட்டுட்டு முத்தளிப்பு அசிங்கம் பேசினாலதான் வெறுத்து போய் வெளியே போயிட்டார் அவர், லெட்டர் லிஸ்ட்.
ஓ ஓ ஓ ஓ
இது என்னன்னா சவுக்கு இயல்பாவே என்ன சொல்லுவாருன்னா, இந்த தனித்து விடப்பட்ட மனநோயாளி பாத்துறீங்களா, அந்த கேரக்டர்.
ம் ம்
சின்ன வயசுல அப்பா இருந்து போயிட்டாரு, அம்மாவுக்கு இவருக்கு அண்டர்ஸ்டிங் கிடையாது, கட்டின பொண்டாட்டி மூத்த மனைவிக்கு இவருக்கு அண்டர்ஸ்டிங் கிடையாது, ரெண்டாவது ஒரு திருமணம் பண்றாரு அங்கேயும் அண்டர்ஸ்டிங் கிடையாது, பெத்த குழந்தைகள்ட்டையும் அண்டர்ஸ்டிங் கிடையாது, நண்பர்கள் வட்டமே இவருக்கு இல்லைங்க.
ஓ,
இன்னைக்கு ஒருத்தர் ஜால்ரா போட்டுட்டு இருக்காரு, ஒருத்தர் ஃபெலிக்ஸ் மட்டும் இல்ல, இன்னொரு ஜால்ரா ஒரு அண்ணன் போறாரு ஒருத்தர் தடா ரஹீம்.
ஃபெலிக்ஸ் போட்டுட்டு இருக்காருல்ல? ம் ஆமா, அவரெல்லாம் எவ்வளவு பெரிய கலை செயல்பாட்டாளர்.
எனக்கு ரொம்ப வருத்தமா இருக்கு. ஒரு போராளி அவர் போயிட்டு தடா ரஹீம் போயிட்டு முழுக்க முழுக்க போயிட்டு சவுக்கு சங்கரை உயர்த்தி பேசுறாரு.
ம்
அவர் ஏன் பேச மாட்டாரு? அவர் ஏன் சொல்ல மாட்டாரு? அவர் உண்மையான பேசுறாரு. என்ன உண்மையை பேசினாரு? ஸ்ரீமதிக்கு உண்மையை பேசினாரா?
ம் ம்
விடுதலை சிறுத்தைக்கு உண்மையை பேசினாரா?
ம்
இதை தெரியும் எங்க விடுதலை புலிகளை வந்துட்டு பவுடர் கடத்துன்னு சொல்றாருங்க. இது எவ்வளவு பெரிய இதுங்க?
ஓகே
விடுதலை புலிகள் வந்து பவுடர் கடத்துறாங்க, போதைப் பொருள் கடத்துறாங்க அப்படின்ற வார்த்தை இருக்குல்ல. ஒரு இன்னைக்கு தான் இந்தியாவில் உலகத்துல ஒரு இயக்கம், கட்டுப்பாடான இயக்கம்னா அது விடுதலை புலிகள் தான். பெண் ஆசை பாசம் இல்லாம, மது போதை பழக்கம் இல்லாம, புகை பிடிப்பது கூட வந்து தலைமை தெரிஞ்ச அசிங்கம் பயம் சொல்லிட்டு ஓடி போன எத்தனையோ போராளிகளா இருக்காங்க. அந்த இயக்கத்தை மது இது பவுடர் நடத்துனாங்க யாரு? சவுக்கு.
ஓகே சார், இப்போ ஏதோ ஒரு நடவடிக்கை நடந்துருச்சு, கைது செய்யப்பட்டிருக்கிறார். அவர் பேசுனதா, அவர் பேசக்கூடிய அணுகுமுறை, அவர் பேசின விதம் ஒருபோதும் ஒரு ஊழலின் அடிப்படையில் அது ஏற்க முடியாது, அது மாற்றுக்கிறது கிடையாது. இறுதியாக என்ன நடக்க வாய்ப்பு இருக்கு?
கண்டிப்பா குண்டர் தடுப்பு சட்டத்தை சிறைப்படுத்துவாங்க.
குண்டர் சட்டமா?
குண்டர் தடுப்பு சட்டம் தான். ஏன்னா வந்து இங்க 2-3 வழக்கு இருந்தாலே குண்டாஸ் போடுவாங்க.
ஓகே
காவல்துறை இதுதான்.
ஓகே.
இவர் மேல 22 வழக்கு இருக்கு. 22 வழக்குலையும் இவர் மேல வந்து குறைந்தபட்சம் மிரட்டல் வழக்கு மட்டும் ஒரு 3-4 வழக்கு இருக்கு.
ஓ சரி.
அதுக்கே திருநாள் போடலாம்.
ஓகே.
ஏன்னா நைட்ல ஒரு உரிமையில பேசுறது, அவனை மிரட்டுறது அப்படின்னு வழக்கு மட்டும் இருக்கு.
ம் ம்
ரெண்டாவது ஸ்ரீமதி வழக்கே நமக்கு ஒரு விஷயம், அதுவே சாட்சி.
ஆமாம்,
ஏன்னா ஒரு பொண்ணை கொச்சைப்படுத்தினது, அந்த பெண்ணுடைய அந்தரங்கத்தை போய் அசிங்கப்படுத்தினது, இறந்து போனதை, இறந்து போன பெண்ணை குழந்தைய, ரெண்டாவது தாயாரை கேவலப்படுத்தினது செல்வி அவர்களை.
அது சிறுமியை வேற. ம் ஆமாம்
அப்ப இந்த மாதிரி வழக்கெல்லாம் வந்து கண்டிப்பா குண்டர் தடுப்பு சட்டத்துல சிறைப்படுத்த வாய்ப்பு இருக்கு. கட்டாயம் தமிழக அரசு, நான் ஓராண்டுக்கு முன்னாடி பேசியிருக்கேன் இதை பத்தி, சவுக்கு சங்கரை கைது செய்யணும் தமிழக அரசு அப்படின்னு சொல்லியிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், பேசுறீங்க. ஆமாம்,
இன்னைக்கு சவுக்கு சங்கரை தமிழக அரசு கைது பண்ணியிருக்கு.
ஓகே,
ஒரு தமிழக முதலமைச்சருக்கும் தமிழக அரசுக்கும் என் சார்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன்.
நன்றி தெரிவிச்சுக்கிறீங்க.
நன்றி தெரிவிக்கிறேன்.
ஓகே, கடுமையான இந்த இது வந்து இந்த விவாத சூழல்ங்கிறது சாதாரண கடந்து போக முடியாது. குறிப்பாக அதிகார வர்க்கத்திலிருந்து அடிப்படை எளிய மக்களுடைய வாழ்வாதாரம் முதற்கொண்டு பாதிக்கப்பட்டிருக்கு. அவங்களுக்கு பல்வேறு குற்றச்சாட்டு வச்சிருக்காங்க. அப்படி நீங்களும் கடுமையாக வழக்கம் போல் கடுமையான விஷயம் முன் வச்சிங்க. அப்படியே மக்களும் பிறகு விட்டுவிடுகிறேன். விவாத சூழல் அரக்கத்துக்கு நேரம் ஒதுக்கி ரொம்ப நன்றி.